சுமார் நான் உங்களை சொல்றேன், சாமியை சொல்றேன்.
வணக்கங்க.
சாமி சாமி
தெரியும். ஏன் சார், அவர் யாரு?
ஐயரு.
ஐயோ, அவர் இல்லைங்க, உள்ள இருக்கிற சிலை. அவர்தான் யாருன்னு கேட்டேன்.
ஐயோ, கோயிலுக்கு வந்துட்டு சாமி பேர் கூட தெரியல.
ஆமா, அவர் என்ன பெரிய எம்ஜிஆரா சிவாஜியா எல்லாருக்கும் தெரியறதுக்கு?
இது சிவன் பார்வதி, அவங்களுக்கு ரெண்டு குழந்தைங்க, விநாயகர் முருகன். ஒரு நாள் நாரதர் ஒரு பழத்தை கொண்டு வந்து குடும்பத்தையே பிரிச்சுட்டார்.
போச்சுடா, திருவிளையாடல் கதை சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு. அது நமக்கு தேவையில்ல. சிவன் பக்கத்துல இருக்கிறது யாரு?
பார்வதி
சிவனுக்கு பார்வதி என்ன வேணும்?
பொண்டாட்டி.
உங்க பக்கத்துல யார் இருக்கா?
இவ்வளவு நேரம் என் தம்பி இருந்தா, இப்பதான் எங்கேயோ போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போனா. கூப்பிடட்டுங்களா? டேய்,
Tubelight, tubelight.
Tubelight எல்லாம் இப்ப போட மாட்டா, ராத்திரியில தான் போடுவா.
நான் உள்ள இருக்கிறத சொல்லல, வெளியே இருக்கிறத தான் சொல்றேன். தேடுது பாரு.
வெளியே ஒண்ணு காணுமே.
இல்ல, இது டியூப்லைட் இல்ல. டியூப்லைட் ஆவது மின்னி மின்னி எரிஞ்சிரும். இது இஸ்திரி பட்டி, ஊதி ஊதிதான் எரிய வைக்கணும். அவளுக்கு என்ன, அவ பாடு ஜாலிதான். கொடுத்து வச்சவ.
கற்பூர நீலாஞ்சன தூபம் சமர்ப்பயாமி. என்னம்மா அர்ச்சனையா?
தாத்தா, இவ்வளோ நேரம் அர்ச்சனை பண்ணியும் பிரயோஜனம் இல்ல. எதையாவது பண்ணுங்க போங்க.
உன் பேர் என்ன?
திருவிளையாடல் சாவித்திரி.
நட்சத்திரம்?
வால் நட்சத்திரம்.
திருவிளையாடல் சாவித்திரி நாமோ தியானஸ்ய வால் நட்சத்திரே ஜனாயேதஸ்ய தாசாய நமஹ.
ஐயோ, இங்க நின்னா இன்னும் கொஞ்ச நேரத்துல பைத்தியம் முடிச்சிரும்.
ஓம் ஹராய நமஹ. ஓம் சர்வாய நமஹ.
யாருக்கு பிடிக்கலையா?
ஓம் பிரதப்தயா.
என்னையா நடந்தது?
யாருக்கு தெரியும்?
ஒண்ணும் இல்லைங்க.
ஒண்ணு இல்லையாங்க, வாங்க போலாம்.
ஆ, உட்காருங்க, விஷயம் இருக்கு. வந்துங்க, நம்ம தோட்டக்கார மக மல்லிகாவும் முக்கோண முட்டு நிலத்துக்காரமா மகனும் தோப்புல தனியா பேசிட்டு இருந்தாங்களா?
ஏண்டா நீங்க எல்லாம் காலேஜுக்கு படிக்க போறீங்களா இல்ல பொண்ணை பிடிக்க போறீங்களா?
அம்பலக்கார ஐயா, நீங்க தான் நான் நல்லா படிக்கிறேன்னு படிப்பு செலவுக்கு பணம் கொடுத்தீங்க. நாங்க ஒன்னா சேர்ந்து காலேஜுக்கு போனா தப்பு இல்ல, ஒன்னா வகுப்புல உட்கார்ந்து படிச்சா தப்பு இல்ல. அது எப்படிங்க தோப்புல தனியா பேசினா தப்பாகும்?
அதானே, இதுல என்ன தப்பு?
அது சரி, ரெண்டு பேருக்கு வீடே கட்டி கொடுத்துருவீங்க போட்டிருக்க.
பேசுற பசங்க ஒண்ணு அவன் வீட்லயோ இல்ல இவன் வீட்லயோ அழைச்சிட்டு வந்து பேச வேண்டியதானே. தோப்புல என்னங்க பேச்சு? நீங்களே கேளுங்க.
ஏன்பா அவங்க சொல்றதை நீ கேட்க வேண்டியதானே? இந்த ஊர்க்காரங்க எல்லாம் ஏன் இப்படி சொல்றாங்கன்னா, நாளைக்கு வளர்ற பசங்க இதையெல்லாம் உங்களை பார்த்து கத்துக்கூடாங்கிறதுக்காகத்தான்.
நாங்க ஒண்ணும் தப்பு பண்ணலைங்க.
அப்போ இந்த பஞ்சாயத்து கூட்டம் நாங்க தப்பு பண்ணிட்டோமா? நீ தப்பு பண்ணலங்கிறதுக்கு என்னப்பா சாட்சி?
உங்களுக்கு நான் தப்பு பண்ணல நிரூபிக்கணும்னா
டேய் காசி,
நீ சுமார்மா. ஐயாவோட மகன் ரகுவும் நான் சொல்லுவேன், நாட்டாம வீட்டுக்கு வந்திருக்க கவிதாமாவும் தான் சாட்சி.
காசி,
என்னது ஏமானா?
அவங்க ரெண்டு பேரும் எங்களை போல தோப்புல தனியா சந்திச்சு பேசுனாங்க. உண்மையா இல்லையான்னு அவங்களே கேளுங்க. நாங்க தப்பு பண்ணலங்கிறத அவங்களே சொல்லுவாங்க.
அட பாவி, நமக்கு படி அளக்கிற எஜமா விட்டு விஷயத்த சொல்லாதுன்னு வீட்லயே சொல்லிதானடா கூட்டு வந்தேன்.
என்னவா இது? நமக்கு ஒரு நியாயம், அவங்களுக்கு ஒரு நியாயமா? சின்ன இடத்துல நடந்தா சபைக்கு வரும், அதுவே பெரிய இடத்துல நடந்தா மூடி மறைஞ்சிருமா?
என்ன நடந்தது?
ஊருக்கே தெரிஞ்சு போச்சு. நான் என்ன சொல்றது?
என்ன மன்னிச்சிடுங்கப்பா. நாட்டாம விட்டு பொண்ணோட நான் தான் பேசினேன்.
அவ கூட உனக்கு என்னடா பேச்சு?
அவ கூட என்ன பேசுனேன்னு உங்ககிட்ட எப்படிப்பா சொல்ல முடியும்?
ஏய், யாருகிட்ட என்ன பேசுற?
அண்ணே, நான் அவளை விரும்புறேன், அவ்வளவுதான் நான் உங்ககிட்ட சொல்ல முடியும்.
வெளியே போடா. இனிமே இந்த வீட்டுல உனக்கு இடம் இல்ல.
அப்பா, இதுக்கு போய் இவ்வளவு பெரிய தண்டனையா? என்னப்பா இது?
என்ன ஒருத்தன் கேட்டான்டா, எல்லாரும் முன்னாடியும் கேட்டுட்டான். சின்ன இடத்துல நடந்தா விஷயம் சபைக்கு வந்துரும், பெரிய இடத்துல நடந்தா மூடி மறைஞ்சிடும்னு. இப்ப எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டோம். அம்பலகாரன் தன் பிள்ளைய வீட்டை விட்டு வெளியே அனுப்பிச்சுட்டான்.
அப்பா, எவனோ ஒருத்தன் கேட்டாங்கிறதுக்காக தம்பியை வீட்டை விட்டு அனுப்புறது நியாயம் இல்லப்பா.
இன்னும் ஏன்டா நிக்கிற? போடா வெளியே.
ரகு, நில்லு. இந்த தப்புக்காக அவனை வீட்டை விட்டு அனுப்புறதா இருந்தா நானும் போறேன்.
ராஜா அண்ணன் இல்லாத வீட்டுல எனக்கும் இடம் இல்ல.
அண்ணன்க இல்லாத வீட்டுல எனக்கு என்ன வேலை? இந்த ஹாலு, இந்த சேரு, நீங்க, இந்த தடி, இங்கே இருங்க, நானும் போறேன்.
டேய் நில்லுங்கடா. எல்லாருமா ஒன்னா சேர்ந்துக்கிட்டீங்களா? போங்கடா போங்க. நான் மட்டும் தனியா இருந்துக்கிறேன்.
அப்பா, உங்க கோபத்துல நீங்க இப்படி பேசுறீங்க. நான் சொல்றதை நிதானமா கேளுங்க. அவன் பண்ணது தப்புதான், ஆனா அவனுக்கு கொடுக்கிற தண்டனை இது இல்லப்பா. எந்த பொண்ணோட பழகுறானோ அவளையே இந்த வீட்டு மருமகளாக்குறது தான். அவன் ஒண்ணு சாதாரண வீட்டு பொண்ணோட பழகலையே, நாட்டாம வீட்டு பொண்ணோட தானே. ரவிக்கு முடிவு பண்ண மாதிரி இவனுக்கும் முடிவு பண்ணிடுவோம்.
அக்கா, அக்கா, இஸ்திரிப்பட்டி வருது. இங்கயா? இரு வரேன்.
வாங்க, என்ன விஷயம்?
அப்பாவை பார்க்க வந்தேன்.
அவர் இங்க இல்ல, வெளியே போயிருக்காரு. விஷயத்தை என்கிட்டயே சொல்லுங்க.
அது எப்படி நான் உங்ககிட்ட இத பத்தி பேச முடியும்?
பரவாயில்ல சொல்லுங்க.
எல்லாம் உங்க கல்யாண விஷயம் தாங்க. என்னங்க? ஐயோ,
இப்போ அது என்ன பத்தி உங்களுக்கு புரிஞ்சுதே?
எங்க அப்பா ரகு விசாரிக்கலனா எங்களுக்கு இந்த விஷயமே தெரிஞ்சிருக்காது.
எங்களுக்கா? அப்படின்னா
அதாங்க எங்க குடும்பத்துக்கே.
உங்க குடும்பத்துக்கே இந்த விஷயம் தெரிஞ்சு போச்சா?
நீங்க என்னங்க, இந்த ஊருக்கே தெரிஞ்சு போச்சு.
இந்த ஊருக்கே தெரிஞ்சு போச்சா? நீங்க எதை பத்திங்க சொல்றீங்க?
அதாங்க நீங்களும் என் தம்பி ரகுவும் காதலிக்கிற விஷயம்.
நானும் உங்க தம்பி ரகுவுமா? போச்சுடா, அப்படிதான் நீங்களும் புரிஞ்சுக்கிட்டீங்களா? ஐயா பெரியவரே, உங்க தம்பி ரகு என்ன காதலிக்கல, என் ஃப்ரெண்டு கவிதாவை தான் காதலிச்சாரு. இந்த விஷயம் பேசுறதுக்காக தான் எங்க அப்பா அவளை கூட்டிக்கிட்டு அவ வீட்டுக்கு போயிருக்காரு.
தம்பி, இவ உன்னை குழப்புவா, நீ குழம்பிராத.
ஓஹோ, அப்படி ஒண்ணு நடக்குதா?
ஆ, இவ குழப்பத்துல தான் நான் தினம் அலையிறேன். ஆமா, அம்பலம் வீட்டையே ரெண்டு பண்ணிருப்பாரு, மானம் மரியாதை அது இதுன்னு புலம்பி தள்ளி இருப்பாரு.
எப்படியோ நாங்க அவரை சமாளிச்சிட்டோம், அவரும் சம்மதிச்சிட்டாரு.
சம்மதிச்சு தானே ஆகணும், புள்ள விரும்பிட்டானே. என்ன விரும்பலையா?
விரும்பிட்டான்.
அவர்லாம் விரும்புறாரு, நீ விரும்ப மாட்டேங்கிறியே.
விஷயத்தை அந்த பொண்ணோட அப்பங்கிட்ட சொன்னேன். மாப்பிள்ளை சாதாரண இடம் இல்ல, எங்க ஊர் அம்பலகாரரோட மகன். உங்க பொண்ணு உங்களுக்கு மகளா இருக்கிறத விட அம்பலகார வீட்டு மருமகளா இருக்கிறது தான் அவளுக்கு பெருமைன்னு சொன்னேன். அவ்வளவுதான். அடுத்த வாரம் குடும்பத்தோட உங்க வீட்டுக்கு சம்பந்தம் பேச அவங்க வர்றாங்க. இந்த ஆங்காங் அண்ணாமலையும் வருகிறான். நோ, வருகிறார்.
ரொம்ப நன்றிங்க.
ஷோ.